எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ட் அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ். பதினெட்டு வருஷத்தில் I have never experienced movie like this. இது என் ரெண்டாவது தெலுங்கு படம். ஆக்சுவலி நான் என் ஃபர்ஸ்ட் தெலுங்கு படம் வானா இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக இந்த ப படத்துக்குள்ளே நான் பூந்துட்டேன். அண்ட் ஆஸ் நம்ம ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த படத்தோட எனர்ஜி, ஸ்ட்ரென்த்து, ஹனுமான் அவரோட ஆசீர்வாதம், என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், அவரோட பிளெஸிங்ஸ் என்ன இருந்தால் இந்த படம் ஒரு சின்ன லெவலில் இருந்து இன்னைக்கு இவ்வளோ மிகப்பெரிய ஆகி ஒரு பேன் இண்டியா லெவன் லாங்குவேஜஸில் ரிலீஸ் ஆக போகுது. And it is long awaited. இப்போ நீங்கள் எப்படி பார்த்தீங்க, நானும் முதல் தடவை இந்த ட்ரெய்லர் நான் பிக் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன் அண்ட் மிரண்டி போனேன் நான். It was very very challenging. சொன்னேன்னா இது ஆக்டர்ஸ் இல்லை டிரெக்டர் மட்டுமே இல்லை, நீங்கள் காஸ்டியூம்ஸ் பார்த்துருக்கீங்க, செட் பார்த்துருக்கீங்க, எத்தனை ஆளுங்களோட ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தோட main hero Teja Sajja, heroine Amritha Aiyer அவர்கள் அண்ட் வரலட்சுமி அவர்கள், who have been really dear friend of mine and and great colleague of mine. We really had a great time. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் நிரன் ரெட்டி அவர், அப்புறம் here his wife Chaitanya Reddy our, who believed in us and supported us when this project was only a dream. And இந்த லெவலுக்கு அவர் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கொடுக்குறேன். And I I wish you the best and lot of success. Sakthi film factory ரொம்ப நம்பிக்கை வச்சு நீங்கள் இந்த படத்தில் எடுத்திருக்கீங்க. போன தடவை நான் அஸ்வின்ஸில் உங்களுக்கு பார்த்தேன் அந்த படம். உங்களோட லக் நமக்கு தேவை இருக்குது. ஆல்ரெடி ஹனுமான் அவரோட லக் இருக்குது நம் நம் கூடவே இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களோட லக்கும் இருக்குது நம் கூடவே. So this year is going to be a great entertainer for you. Please enjoy this movie and உங்கள் ஃபீட்பேக் நமக்கு கொடுங்க. Thank you.
அந்த ட்ரெஸ்ஸோட வெயிட்டை பற்றி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க.
<laughs> அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான். எதுக்கு சொன்னேன்?
நிறைய நிறைய டீட்டெயில் இங்கே வெளி ஸ்டேஜுக்கு கீழே கொடுத்தீங்க, இங்கே தர மாட்டேங்க.
இல்லை, அது அது ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். நீங்கள் ஆல்ரெடி ட்ரெய்லரில் பார்த்துருக்கீங்க. சூப்பரான காஸ்டியூம்ஸ் கொடுத்துட்டாங்க. அண்ட் சம்டைம்ஸ் when அந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் போடும்போது நான் யோசிப்பேன், I am in the right line of work. So இது முதல் தடவை நான் ஒரு இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்கேன், வேர் த காஸ்டியூமர் லங்கா சொல்லிட்டு அவர் இது காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது கூடவே ஆர்ட் டிரெக்டிங் டீமும் நாகிகாரு அவர் ரெண்டுமே சேர்ந்து இந்த காஸ்டியூம் எல்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மூணு காஸ்டியூம்ஸ் இருந்துச்சு and they were very heavy, but it was fun doing this movie and I hope you'll enjoy. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். வந்த எல்லா மீடியா அண்ட் ப்ரெஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. And happy new year to everyone. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் இந்த படம் ஹனுமான். நம்ம இந்த படம் பண்ணும்போது ஆக்சுவலாக ஒரு தெலுங்கு படமாக தான் ஆரம்பித்தோம். I think ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் அது அப்படியே பேன் இண்டியா மூவியாக நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்தது. இப்போ பேன் வேர்ல்டுக்கு நெக்ஸ்ட் போகுது. ஸோ இது எப்படின்னா, இப்போ நம்ம ஹனுமார் அஹ், கடவுள் எப்படி சின்னதுலேருந்து பெரியவரும் ஆகுவாரோ, அதே மாதிரி இந்த ஜேர்னியும் நம்மளுக்கு சின்ன படமாக ஸ்டார்ட் ஆகி இப்போ ஒரு பெரிய படமாக வந்து உங்கள் முன்னாடி வந்து வரப்போகுது. அண்ட் அதுக்கு கண்டிப்பாக thanks to the producers, because அவங்க ஒரு ஒரு தெலுங்கு படமாக ஆரம்பிச்சுட்டு இப்போ இவ்வளோ தூரத்துக்கு they are all okay இப்போ வந்து பண்ணுறாங்க. அண்ட் செகண்ட்லி இப்போ நான் ஆஸ் லைக் இப்போ தமிழ் படமாக உங்கள் முன்னாடி வரும்போது நான் இது தமிழ்லேன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு ரொம்ப நன்றி சக்திவேல் சார், இந்த படம் நீங்கள் முன்னாடி எடுத்து பண்ணதுக்கு. அண்ட் எஸ், உங்கள் எல்லாருக்குமே கண்டென்ட் நல்லா இருந்தால் உங்கள் எல்லாருக்குமே படம் ரொம்ப பிடிக்கும். அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இந்த படம் அட்லீஸ்ட் இந்தியன் சினிமாவுக்கு, அது தெலுங்கு படமாக இருக்கட்டும் தமிழ் படம், ஆனால் இந்தியன் சினிமாவுக்கு இது ஒரு பெருமையான ஒரு படமாக வெளில வரும். ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் டீசர் பார்த்துருக்கீங்க, ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அது எவ்வளோ ரெஸ்பான்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அது நல்லா இருக்குது, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதுவாக இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒரு இந்த படம் பார்க்கும்போது ஒரு யூனிவர்ஸ்குள்ளே நம்ம உள்ள போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த three and half two and half hours movie உங்களுக்கு வேர்த்தாக இருக்கும். அண்ட் I think நிறைய படம் ஓடிடியில் வருது அது, பட் இந்த மாதிரி படம் வந்து நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும், நம்ம தியேட்டரில் போய் பார்க்க முடியும். ஏன்னா I think during lock time lockdown டைமில் நம்மளுக்கு தியேட்டர்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு, எல்லாமே நம்ம வந்து ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியாமல் போச்சு. ஸோ I think இந்த மாதிரி படம் நீங்கள் தியேட்டரில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக it's going to உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் அது வந்து நம்மளோட ஹனுமாரோட பவர். ஆக்சுவலி நிறைய பேர் நினைக்கிறாங்க இது வந்து ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு மூவி அப்படின்னு, பட் it's இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு பையனுக்கு ஒரு ஹனுமாரோட பவர் கிடைக்கிற ஒரு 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 கண்டென்ட் தான் இது. So it's nothing concerned to Hanumar god, I mean ஸ்பிரிச்சுவலாக இருக்காது. So it's a fantasy movie and உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நான் எங்கள் எல்லாருக்கும் நம்புகிறோம். ஸோ என்கரேஜ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்கள் ஃபேமிலியோட எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஸோட சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க கூட இந்த படம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ ப்ளீஸ் எல்லோரும் தியேட்டரில் வந்து ஜான் டுவெல்த்துக்கு வந்து பாருங்கள். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். I think Amrita வந்து எங்கள் அஞ்சு பேருக்கும் சேர்த்து பேசிட்டாங்க. பேசுறதுக்கு எந்த கண்டென்ட்டும் விட்டு வைக்கல. But Vinay, your mic is so high Vinay. First இந்த படத்தை பற்றி சொன்னால் வந்து இனிஷியலாக நான் அந்த படம் ஒத்துக்கும் போது ஒரு சின்ன ஒரு அமிர்தா சொன்ன மாதிரி ஒரு தெலுங்கு படமாக தான் ஒத்துக்கிட்டோம். பட் அது போக போக வந்து அது அதோட வளர்ப்பு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து உண்மையிலேயே சொல்லப்போனால் ஒரு கதை கேட்கும் போது ஓகே, எல்லா டைரக்டரும் வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு கதை சொல்லுவாங்க, நம்மளும் அதை வந்து ஒரு ஒரு அளவுக்கு நம்புவோம், சரி இப்படி வரும்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம். ஆனால் உண்மையிலேயே டீசரும் ட்ரெய்லரும் பார்த்ததுக்கப்புறம் என்னோட I don't I think இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாரும் வந்து வினயும் என்னையும் இந்த படத்தில் வைக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு பெருமை நினச்சாங்க. பட் உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து இந்த படத்தில் இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. Because இந்த மாதிரி இந்த அளவுக்கு இந்த படம் வரும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல, யோசிச்சு கூட பார்க்கல. And Sakthi sir, thank you. சமீப காலத்தில் வந்து நீங்கள் ரொம்ப நல்ல கண்டென்ட்டாக எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது இன்னும் நீங்கள் பெருசு பெருசாக வரணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். உண்மையிலேயே வந்து thank you so much, because இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தை தூக்கி இந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க. And plus Chaitanya ma'am and Niranjan sir வந்து எங்கேயுமே வந்து ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாமல் பிரசாந்த் கேட்டது எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்து அவ்வளோ அழகாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு பாகுபலியோ இல்லை ட்ரிபிள் ஆரோ அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு ஒரு கம்பேரிசன் வரலாம். ஆனால் உண்மையிலேயே இதோட பட்ஜெட் வந்து அதோட பத்து பர்சன்ட் தான் இருக்கும். அண்ட் அந்த பத்து பர்சன்ட் வந்து இந்த பிரம்மாண்டத்துக்கு வந்து ஒரு ட்ரெய்லர் பண்ணியிருக்காங்க, ஒரு படம் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நாங்கள் இந்த படத்தில் நடிச்சதுக்காக கிடையாது, நாங்களாம் ஒரு சின்ன எலிமெண்ட் தான். பட் இந்த படமாக பார்க்கும்போது உண்மையில அவங்க சொன்ன மாதிரி இந்தியன் சினிமாவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பெருமையாக இருக்கும். And we are very proud to be a part of the film. நிறைய பேர் வந்து I'm just going to address all the few questions that have been asked. ஜென்ரலாக வந்து இது படம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் படமா இல்லாட்டி ஹனுமானை பற்றியான படமா? கிடையாது. இது வந்து ஒரு சூப்பர் ஹீரோ படம். அண்ட் ஒரு இங்கிலீஷ் அனிமேஷன்லாம் வரும்போது ஒரு ஜங்கிள் புக்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் வந்து வந்து மோக்லின்னு ஒரு கேரக்டர் வந்துச்சு. அது எல்லாமே ரொம்ப பிடிச்சது, because அது இந்தியன் சென்டிமெண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி சூப்பர் ஹீரோ படத்தில் உலகத்தில் வந்து I think ஒரு இந்தியன் ஹீரோ, ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோனா ஃபர்ஸ்ட் வந்து I think it will be Hanuman only. And தேஜாவும் பிரசாந்தும் இந்த படத்துக்கு நிறைய உழைச்சிருக்காங்க. Prashanth is the director, he's not here with us, but I think அவர் அவங்க மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், ஒரு ஒரு ஃப்ரேமுக்கான ஒரு ஒரு விஷயம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. I'm not gonna say thank you to all the rest of the crew, because அதை நாங்கள் உள்ளுக்குள்ளே பேசிக்கிறோம். பட் இது உங்களுக்காக, நீங்கள் தான் அந்த படத்தை போய் சேர்க்கணும். இது வந்து ஒரு தெலுங்கு படமாக பார்க்காதீங்க. உண்மையில சொல்ல போனால் இதில் வந்து கண்டென்ட் தான் ஹீரோ. அண்ட் தமிழோ தெலுங்குவோ அந்த மாதிரி கிடையாது. ஆக்சுவலாக பார்க்க போனால் அந்த பையன் மட்டும் தான் தெலுங்கு, மீதி ப- ப- எல்லாருமே வந்து தமிழ் ஆக்டர்ஸ் தான் படத்தில் இருக்கும். ஸோ ஆக்சுவலாக மோர் ஆஃப் தமிழ் படம் தான் சொல்லலாம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி படத்தை. நீங்களே ட்ரெயிலர் பார்த்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம மீடியா வந்து கைத்தட்டுறது நான் கேட்டிருக்கேன், அதுக்காக நன்றி. ஏன்னா ஒரு ட்ரெய்லர் பார்த்துட்டு உண்மையிலே நீங்க நீங்க கை தட்டிட்டு, அதான் தேஜா கிட்ட சொன்னேன், அப்பா இந்த குரூப்பை கை தட்டினாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம் தான், படம் போய் சேர்ந்துருக்குன்னு. ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி. Please support us. Thank you so much and thank you to everybody for being. Thank you.